வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னும் எத்தனை நாட்களுக்கு ஏமாளிகளாக வாழப்போகிறோம்? விஜய் போன்ற தந்திரசாலிகளினுடைய பேச்சில் மயங்கி நாம் எத்தனை நாள் வாழப்போகிறோம்? ஏன் இந்த வேதனையான கேள்வி என்றால், பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். யாருமே தராத ஊழலற்ற ஆட்சி, கொள்கை எதிரி பாஜக, குடும்பத்தையே வீட்டுக்கு அனுப்பணும். எதுக்காக? தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கத்தின் ஒரு அரச ஒரு தமிழக அரசை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு கட்சி திமுக. இந்த திமுகவுடைய குடும்பத்தையே வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும். இவங்க பாரம்பரியமே ஊழல், இவங்க தலைமுறை தலைமுறையாக கொள்ளையடிக்கிறாங்க, இவங்களை அனுப்பிச்சி விட்டுறணும், இது ஒரு பெரிய கொள்ளை கூட்டம், இப்படியெல்லாம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பேசி வந்தவர் தான் ஐயா மதிப்பிற்குரிய விஜய் அவர்கள். இன்றைக்கி ஒருத்தரை கட்சியில் சேர்த்திருக்கார். அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கா இல்லையான்னு தெரியாது. யார்? செங்கோட்டை, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், முன்னாள் அதிமுக அமைச்சராக இருந்தவர். அவர் ஷர்ட் பாக்கெட்டில் ஜெயலலிதா அம்மாவுடைய படம் வச்சுருக்கார். ஜெயலலிதா அம்மா மேலே நமக்கு தனிப்பட்ட இருக்கிற ஒப்பீனியன் வேறு. நீங்கள் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியில் வந்து சேர வந்துட்டீங்க. ஒரு அவங்க உச்சநீதிமன்றத்தால் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டவர். அதுக்கு ஒரு அந்த செங்கோட்டை மாதிரி ஒரு மூளை இருக்கவங்களுக்கு தான் அந்த மாதிரிலாம் பதில் சொல்ல முடியும். அது ஜோடிக்கப்பட்ட வழக்கு, ஒரு பில்டிங்கை எக்ஸ்ட்ரா வேல்யூஷன் போட்டாங்க. What is this nonsense? இந்த ஆள் ஐம்பத்தி நாலு வருஷம் என்ன குப்பை கொட்டினார்னு தெரியல. சரி, அவர் என்னமோ குப்பை கொட்டிட்டு போட்டோம், அதை ப்ரெஸ் மீட்டுன்னு வச்சு சொல்கிறாரு பாருங்க விஜய். ஐயா, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் பேசாமல் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் கொள்கை தலைவர்கள் அந்த லிஸ்ட்டில் நிறைய ஒரு நாலஞ்சு பேர் வச்சுருக்கீங்களே, அதில் இந்த ரெண்டு பேரும் சேர்க்கறனால ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மற்ற படத்தோட சைஸ் எல்லாம் குறைச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்த்துருங்க. இப்படியே நீங்கள் அதிமுகலேருந்து ஏற்கனவே அங்கே ஒன்று அதி மன்னிக்கணும், அதிமுகவில் ஒன்று முட்டாளாக இருக்காங்க அல்லது பெரிய கொள்ளக்காரனாக இருக்காங்க. இவர் எப்படி இப்போ செங்கோட்டை மாதிரி ஆளெல்லாம் இத்தனை வருஷம் ஐம்பத்தி நாலு வருஷம் ஏன் முன்னேறலன்னு தெரியுது அவங்களுக்கு. ஒரு ப்ரெஸ் மீட் நடக்கும்போது எந்திரிச்சு ஓடுறாரு இவர். இப்போ இல்லை, இவர் என்னமோ பெருசாக சொல்ல போகிறாருன்னு சொல்லி கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் உட்காந்தாங்க பாருங்கள் செய்தியாளர்கள்லாம். அப்போவே இப்படி தான் சொல்ல வேண்டிய சொல்லியாச்சு, கேட்டே இல்லை கிளம்பு அப்படின்னு சொல்ல இவரை எந்திரிச்சு ஓடுறது. பேசாமல் கொள்கை தலைவர்களாக எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் விஜய் அறிவிச்சிடலாம். ஏன்னா இவ்வளோ தூரம் இது பண்ணுறதுக்கு இன்னும் கூட்டம் வரும், எல்லாத்தையும் சேர்த்து இது பண்ணுறதுக்கு திமுக இவ்வளவோ மேல். தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.